பவானி ஈஸி சிம்பிளில் இன்றைக்கி பொங்கலுக்கு ஒரு சூப்பரான கோலம் தான் பார்க்க போகிறோம். 6 புள்ளி 2 வருஷம் 2ல் நிறுத்துகிற மாதிரி வச்சுட்டு சென்டரில் இருக்கிற அந்த 6 புள்ளியை இந்த மாதிரி இணைச்சி விட்டுட்டு கலர் கொடுத்துருங்க. உங்களுக்கு ஹாப்பி பொங்கல் அப்படியே எழுத வரலன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு குச்சியை வச்சு எழுதி விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம கலர் கோலம் மாவில் போட்டுக்கலாம். நம்ம சேனலில் 40 விதமான கலர் எப்படி ரெடி பண்ணுறது, செம்மண் வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறது, கோலம் போடுறதுக்கு ஈஸியான டூல்ஸ் எல்லாம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு எல்லாமே நம்ம சேனலில் வீடியோவாக இருக்குது. செக் பண்ணி பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் டைலரிங் டிப்ஸ், குக்கிங் டிப்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் நிறைய இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை செக் பண்ணி எல்லா வீடியோவும் பாருங்கள். இப்போ நம்ம கலர் கொடுத்து முடிச்சிட்டோம். சைடில் தாமரை மாதிரி ரெண்டு சைடும் வரைஞ்சி எடுத்துக்கலாம். முனையில் மட்டும் அரும்பு மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கும் நம்ம கலர் கொடுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் டார்க் பிங்க் கலராக கொடுத்துருக்கேன். இப்போ ரெண்டு சைடும் போட்டு முடிச்சுட்டு நம்ம 4 புள்ளியில் நடுவில் இருக்கிற சென்டர் 2 புள்ளியை மட்டும் இப்படி ரவுண்டு பண்ணி வளைச்சி விட்டுக்கோங்க. உள்ள சின்னதாக ஒரு பூ மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம். ரவுண்டுக்கு ப்ளூ கலரும், பூவுக்கு ரெட் கலரும், உள்ள எல்லோ கலரும் சொல்லிட்டு 3 கலராக ஹைலைட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற இந்த 4 புள்ளியை நடுவில் நடுவில் கோடு போட்டு சின்ன சின்ன பார்ட்டிஷன் பண்ணிவிட்டு அதை பூ மாதிரி வளைச்சி விட்டு பூ போட்டுக்கோங்க. சின்ன சின்ன அரும்புகள் மாதிரி போட்டுட்டு அதை சின்னதாக ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பூவுக்கு வயலட் கலரும் அதுக்குள்ளே சின்ன சின்ன மொட்டு மாதிரி எல்லோ கலரும் ஹைலைட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி முனையில் சின்ன சின்ன அரும்பு மாதிரி அதையும் வந்து எல்லோ கலரில் வச்சு விட்டுடலாம். அப்போ தான் நம்மளுக்கு பூ ஷேப் பார்க்க அழகாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தாமரைக்கு நடுவுலையும் சின்ன சின்ன அரும்பு மாதிரி கொடுத்தோன்னா பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதையும் கொடுத்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஒவ்வொரு பூக்கும் சென்டரில் வந்து இந்த மாதிரி இலை மாதிரி வர மாதிரி ஒரு புள்ளி மாதிரி வச்சுட்டு இலை ஷேப் வரைஞ்சி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு அப்போ தான் பர்ஃபெக்டாக பார்க்க ஒரே மாதிரி வரும். அதையும் அரும்பு மாதிரி கோடு போட்டுட்டு அதுக்கு வந்து நான் க்ரீன் கலர் கொடுத்துருக்கேன். க்ரீன் கலர் கொடுத்து முடிச்சுட்டதுக்கப்புறம் இப்போ சென்டரில் ஒரு சின்ன புள்ளி வச்சு சின்ன பூ மாதிரி போட்டு எடுத்துட்டோன்னா அந்த இலை வந்து நம்மளுக்கு மொட்டையாக தெரியாது, பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நான் 3 சைடில் 3 பூ மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கிறேன். மீதி இந்த சைடில் சின்ன சின்ன அரும்பு மாதிரி இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டு நம்ம பூ எல்லாத்துக்குமே ரெட் கலரும் உள்ளே வந்து எல்லோ கலரும் ஹைலைட் பண்ணி கொடுத்து முடிச்சிடலாம். இந்த சைடில் வளைச்ச வளைவுக்கு மட்டும் நான் பிங்க் கலர் கொடுத்துருக்கேன். அவ்வளோதான். இது கொடுத்து முடித்தோன்னே கீழ் பார்ட்டு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ மேலே நம்ம பொங்க பானை வரைய போகிறோம். மீதி இருக்கிற 4 புள்ளியும் இந்த 2 புள்ளியும் சேர்த்து அழகாக வளைச்சி ஒரு பானை மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. மேலே பானைக்கு ஷேப் கொடுத்துட்டு சின்ன சின்ன லைன்ஸ் போட்டு நம்மளுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை வந்து வரைஞ்சி எடுத்துக்கோங்க. பொங்க பானையோட கீழ் சைடும் நான் வந்து ஒரு சின்ன பூ மாதிரி போட்டிருக்கேன். பானைக்கு நான் வந்து காப்பி கலர் கொடுத்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி எடுத்துக்கிறேன். உள்ள டிசைனுக்கு ப்ளூ கலர், ஆரஞ்சு கலர் சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன கலர் விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி எல்லாமே கொடுத்து முடிச்சுக்கலாம். இப்போ பொங்கல் பொங்கி வர மாதிரி வரைஞ்சி விட்டுட்டு சின்ன சின்ன அரும்பு மாதிரி லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பானை எந்த அளவுக்கு வளைச்சிருக்கோமோ அதே அளவுக்கு வளைச்சி சின்னதாக ஒரு வளைவு கொடுத்து வரைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மயில் ஷேப்பு அழகாக வந்துடும். இப்போ மயிலை டெக்கரேட் பண்ணுறதுக்கு சின்னதாக ஒரு ரவுண்டும் புள்ளியும் வச்சுட்டு அதுக்கு நல்லா டார்க் ஊதா கலர் வந்து கொடுத்துருக்கேன்.
அந்த மயிலை ஹைலைட் பண்ணுறதுக்கு ஆரஞ்சு கலர் அங்கங்கே டாட்டும் சின்ன சின்ன அரும்பு மாதிரியும் லைனுக்கும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அழகுக்கும் கொடுத்து முடிச்சிடுங்க. மயிலோட கொண்டைக்கு சின்னதாக ஒரு அரும்பு மாதிரி கொடுத்துட்டு நீட்டாக ஒரு வளைவு வளைச்சிட்டு சின்ன சின்ன அரும்பு போட்டுருங்க. அதுக்கு நான் எல்லோ கலர் ஹைலைட் பண்ணியிருக்கேன். பானையோட கழுத்து பகுதிக்கும் மயிலோட கழுத்து பகுதியிலும் லைட்டாக நம்ம எல்லோ கலர் தூவி விட்டுடலாம். ரொம்ப பார்வையாக இருக்கும். இப்போ பொங்க பானை பொங்கிறதுக்கு ஒயிட் கலரை தூவி ஹைலைட் பண்ணிவிடுங்க. இப்போ மயில் தோகைக்கு நீங்கள் அப்படியே வரைஞ்சி விட்டாலும் சரி, இல்லை நம்ம கீழே பார்ட்டிஷன் பண்ண மாதிரி சின்ன சின்ன கோடுகள் போட்டுட்டு அதை வளைச்சி விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு மயிலோட தோகை சூப்பராக கிடச்சிரும். இப்போ அதுக்கும் சின்ன சின்ன அரும்புகள் முனையில் போட்டு விட்டுருங்க. நடுவில் வந்து ஒரு ரவுண்டு சுழித்து அதுக்குள்ளே ஒரு ரவுண்ட் இருக்கிற மாதிரி சுழித்து விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு மயில் தோகை இருக்கிற மாதிரியே ரியாலிட்டியாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கலர் கொடுக்கணும். தோகைக்கு மயில் பச்சை கலரும் உள்ளே ரெட் கலரும் அதுக்குள்ளே எல்லோ கலரும் இருக்கிற மாதிரி 3 கலரும் கொடுத்து நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். நம்மளுக்கு சிம்பிளாக மயில் தோகையோட பொங்கல் பானை அழகாக வரைஞ்சி எடுத்துட்டோம். இப்போ சைடில் ஒரு லைன் போட்டுட்டு சின்ன சின்ன கோடுகள் போட்டு கரும்பு வரைஞ்சி எடுத்துக்கலாம். கரும்புக்கு நம்ம வந்து பிளாக் கொடுக்க போகிறோம். இந்த கலருக்கு சரியாக தெரியல. பிளாக் கொடுத்துட்டு இலைக்கு வந்து க்ரீன் கொடுத்து முடிச்சிட்டோன்னா நம்மளோட பொங்கல் கோலம் சூப்பராக ரெடி. ஈஸியாக வரைஞ்சி முடிச்சிடலாம். 6 புள்ளியில் ரொம்ப அருமையாக வந்திருக்கும். அவ்வளோதான். இது இப்படியே பார்க்குறதுக்கும் ஃபினிஷிங் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம ஒயிட் கலர் அரும்பு மாதிரி கொடுத்தோம் இல்லையா, அதுக்கு கீழே இன்னும் கொஞ்சம் எல்லோ கலர் அரும்பு மாதிரி கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும். நம்ம சேனலில் Padi kolam எப்படி ஈஸியாக போடுறது, பிகினர்ஸ் போடக்கூடிய ரொம்ப சிம்பிளான கோலமாக எல்லா கோலமே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.